வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI ரிஜிஸ்டர்ட் Investment Advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு tenth June post market report பார்த்துடலாம். Market ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ்லேயே தான் வந்து க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது. Yesterday twenty five thousand one hundred த்ரீல க்ளோஸ் ஆயிருந்துச்சு. இன்னைக்கு twenty five thousand one hundred ஃபோரில் வந்து செட்டில் ஆயிருக்குது. ஸோ நான் இந்த நேற்று இல்லை, முந்தா நேற்று இல்லை, இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி டேஸாகவே இதே தான் சொல்லிட்டு இருக்கிறேன். Twenty five thousand one hundred வந்து ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸுங்க. அதுக்கு மேலே க்ளோஸ் ஆனால் தான் Market நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். பட் Market நம்ம நம்மளை வந்து ரொம்பவும் சோதிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட்லேயே வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன தான் பண்ணுவீங்கன்னு நானும் பார்க்குறேன்டா அப்படின்ட்டு Market பண்ணிட்டு இருக்குது. எஸ்டர்டே வந்து ஒரு சைலண்டாக Market முடிஞ்சுச்சு, இன்றைக்கும் சைலண்டாக முடிஞ்சிருக்குது. நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதான் லாஸ்ட் வீக் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் வந்து Market வந்து ஒரு ஸ்ட்ராங்காக வந்து கன்சால்டேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் லாஸ்ட் தேர்ஸ்டே வந்து வீக்லி எக்ஸ்பைரி போது என்ன நடந்துச்சு, Nifty வந்து சடனாக வந்து டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு மறுபடியும் அந்த டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து கெயினை வந்து எரேஸ் பண்ணிச்சு. ஸோ நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது, ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குளோபல் லெவலில் வந்து வேர்ல்டு பேங்க் வந்து சம் வார்னிங்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஓகே, இந்த மாதிரியான stock market news, global news, Market டுக்கு தேவையான எல்லா நியூஸுமே உங்களுக்கு வந்து சுட சுட நான் வந்து கொடுத்துட்ருக்கிறேன். அப்போ நீங்கள் வந்து எனக்கு என்ன பண்ணணும், என்னுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும், உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நான் என்னுடைய கடமையை நான் செய்கிறேன், உங்களுடைய கடமையை நீங்கள் செய்யுங்க. ரைட், இப்போ யூஎஸ் Market என்னாச்சு அப்படிங்கிறது ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். அதான் யூஎஸ் Market எஸ்டர்டே வந்து அப்படியே நல்லா தான் தூங்கி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம Market எப்படி தூங்கிட்டு இருக்குது, அதே மாதிரி யூஎஸ் Market டும் வந்து தூங்கி தான் இருக்குது. டவ் வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq index point three percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. S and P five hundred point one percent ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. யூஎஸ்ல வந்து அதாவது ஒரு முக்கியமான நியூஸ் வந்து இப்போ நடந்துட்டு இருக்குது. யூஎஸ்ல வந்து ஒரு முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யூஎஸ் டாப் ஆஃபீஷியல் அண்டு சைனாவுடைய டாப் ஆஃபீஷியல் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டே தான் இருக்கிறாங்க. எஸ்டர்டே வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிருக்குது, இன்னைக்கு வந்து செகண்ட் ரவுண்டு முடிஞ்சிருக்குது. ரவுண்டுன்னு சொன்னோன்னே நீங்கள் வேறு எதாவது நினச்சிக்காதீங்க, ட்ரேட் டாக்ஸ். ஓகேங்களா? ட்ரேட் டீல் பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து செகண்ட் ரவுண்டு வந்து லண்டனில் வந்து நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் வந்து ப்ளூம்பர்க்கில் வந்துட்டு இருக்குது.
மற்றபடி வந்து மற்ற இதெல்லாம் வந்து பார்க்கும்போது டாலர் இண்டெக்ஸ் பிலோ நைன்டி நைனில் இருக்குது. Ten year bond yield four point ஃபோரில் இருக்குது, சாரி ஃபோர் பாயிண்ட் ஃபோர் செவனில் இருக்குது. பிரெண்ட் க்ரூடு வந்து சிக்ஸ்டி செவன் டாலர் பெர் பேரலுக்கு இருக்குது. ஓகே, இன்னைக்கு மார்னிங் ஏசியன் மார்க்கெட்டை பொறுத்தவரையும் அதாவது எல்லாம் ஹையில் தான் இருந்துச்சு. காலையில் நம்ம Market ஓப்பன் ஆகும்போது ஜாப்பனீஸ் நிக்கி ஒன் பர்சன்ட் ஹையில் இருந்துச்சு. Hang Seng index almost half percent ஹையில் இருந்துச்சு. ஷாங்காய் இண்டெக்ஸும் ஹையில் தான் இருந்துச்சு. ஆனால் க்ளோஸ் ஆனதுலேருந்து எல்லாமே வீக்காக க்ளோஸ் ஆயிருக்குது. ஜாப்பனீஸ் நிக்கி ஒன் பர்சன்ட் ஹைலேருந்து பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் நியர்லி வந்துருக்குது. ஸோ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது ஹையிலேருந்து. ஹேங்செங் இண்டெக்ஸும் வந்து ஒன் பர்சன்ட் நியர்லி வந்து ஹையில் இருந்தது, ஃப்ளாட்டாக வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ குளோபல் லெவலில் எல்லா மார்க்கெட்டுமே வந்து ஹையிலேருந்து இறங்கி லோவில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம மார்க்கெட்டுமே வந்து twenty five thousand two hundred வந்துச்சு இன்றைக்கி மார்னிங் வந்த ஹை. அங்கேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட்ல வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா, ரைட். இன்னைக்கு morning Gift Nifty fifty to eighty points ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. Twenty five thousand one hundred fifty அரௌண்டில் open ஆச்சு. ஓகே, Nifty நல்லா ஓப்பன் ஆயிருக்குது, இன்னைக்கு ஒரு ரேலி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த அஞ்சு நிமிஷம் தான் நம்மளுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுத்தாங்க. மறுபடியும் வந்து Market வந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சு. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட்லேயே சஸ்டெயின் ஆகிட்டு அதுலேயே வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. Sensex ஃபிஃப்டி த்ரீ பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Eighty two thousand three hundred ninety ஒனில் செட்டில் ஆயிருக்குது. Nifty ஒன் பாயிண்ட் தான் வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, twenty five thousand one hundred four. Sector wise பார்க்கும்போது I T index one point seven percent nearly ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. மற்றபடி ரியாலிட்டி ஒன் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ப்ராடர் இண்டிசஸ் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா, Rupee eighty five point six ஜீரோவில் க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்டர்டே வந்து எயிட்டி ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் டூவில் வந்து செட்டில் ஆயிருக்குது. இதுதான் போஸ்ட் மார்க் போட்டு. முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேர்ல்டு பேங்க் வந்து நம்ம இந்தியாவுடைய குரோத்தை வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ கட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபினான்ஸ் இயர் டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து அவங்க வந்து ஃபோர்காஸ்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸாக வந்து இந்த ஜனவரியில் வந்து என்ன ஃபோர்காஸ்ட் கொடுத்துருந்தாங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபார்ட்டி பேசிஸ் பாயிண்ட் வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க நம்மளுடைய இந்தியாவுடைய க்ரோத்தை. அதே மாதிரி twenty six twenty seven finance இயரில் வந்து டுவெண்ட்டி பேசிஸ் பாயிண்ட் வந்து கட் பண்ணிக்கிறாங்க. சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் கொடுத்துருக்குறாங்க இந்தியாவுடைய க்ரோத் இருக்கும் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் குளோபல் லெவலில் வந்து நம்ம Market எல்லாமே எந்த சென்டிமெண்ட்ல இருக்குது அப்படின்னா டூ தௌசண்ட் எயிட்டுக்கு, அதாவது ரெசஷன் வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி இருக்குது இப்போ இருக்கிற எக்கனாமிக் கண்டிஷன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. டூ தௌசண்ட் எயிட்டு யாரையும் மறந்துருக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். அதாவது டூ தௌசண்ட் எயிட்லேருந்து மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரெசஷன் வந்துச்சு டூ தௌசண்ட் எயிட் எண்டில் வந்துச்சு. டூ தௌசண்ட் எயிட் எண்ட்லேருந்து ஆல்மோஸ்ட் டூ தௌசண்ட் லெவனுமே அந்த ரெசஷன் இருந்துச்சு. Almost two and half years two three years வந்து அந்த ரெசஷன் இருந்துச்சு. அந்த ரெசஷனில் வந்து Market அவ்வளோவா வந்து ஒரு எந்த ஒரு கான்ட்ரிபியூஷனும் இல்லாமல் இருந்துச்சு. ஓகேங்களா, எவ்ரிடே இறங்கிட்டே இருக்கும் Market.
அந்த மாதிரியான லெவலில் இருக்குது. டூ தௌசண்ட் எயிட்டில் எப்படி குளோபல் எக்கனாமிக் இருந்துச்சு அது மாதிரி இருக்குது அப்படின்னு வேர்ல்டு பேங்க் வந்து ஒரு ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறாங்க. யார் வேறு யாருமே இல்லை, நம்ம டேரிஃப் ட்ரம்ப் பண்ண வேலை தான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இவர் டேரிஃப் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணதோடைய இம்பேக்ட்டு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு வேர்ல்டு பேங்க் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஓகே, இது வந்து வேர்ல்டு பேங்கோடைய நியூஸு. அதுக்கடுத்தா வந்து எஸ்ஐபியோடைய இன்ஃப்ளோ வந்துருக்குது. எஸ்ஐபியில் இன்ஃப்ளோ வந்து பார்க்கும்போது டோட்டல் ஏயூஎம், அதாவது அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் டோட்டலாக எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி ரெண்டு லட்சம் கோடி இருக்குது. இந்தியாவில் மொத்தமாக மியூச்சுவல் ஃபண்டோடைய அசட் வந்து எழுபத்தி ரெண்டு லட்சம் கோடி. எஸ்ஐபி வந்து லாஸ்ட் மந்த் எவ்வளோ இன்ஃப்ளோ வந்திருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு கோடி வந்து இன்ஃப்ளோ வந்திருக்குது. இது ப்ரீவியஸ் மந்த்தை பார்க்கும்போது டூ ஹண்ட்ரட் க்ரோர் நியர்லி வந்து அதிகமாக வந்துருக்குது. ஓகேங்களா? ஓவராலாக வந்து பார்க்கும்போது லாஸ்ட் மந்த் இன்ஃப்ளோ எவ்வளோ வந்திருக்குதுன்னா பதினெட்டாயிரத்தி சாரி நியர்லி வந்து நைன்டீன் தௌசண்ட் க்ரோர் வந்திருக்குது. அது ப்ரீவியஸ் மந்த்து கம்பேர் பண்ணும்போது twenty four thousand two hundred fifty crore வந்துருக்குது. So five thousand crore nearly வந்து டவுனில் தான் வந்திருக்குது டோட்டல் இன்ஃப்ளோ. ஓகேங்களா? ஓகே, வேற என்ன முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செக்டார் வைஸ் பார்க்கும்போது எல்என்டி தான். எல்என்டி எஸ்டர்டே வந்து ஆயிரம் கோடி நியர்லி வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணியிருந்தாங்க மகாராஷ்டிராலேருந்து. இப்போ மறுபடியும் வந்து ஐயாயிரம் கோடியிலேருந்து பத்தாயிரம் கோடி வந்து ஆர்டர் வந்து வின் பண்ணிக்கிறாங்க பவர் டிரான்ஸ்மிஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் பிஸ்னஸ்லேருந்து. ஸோ எல்என்டி வந்து மெகா ஆர்டர் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எல்என்டி வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஸ்டாக் தான், லாங் டேர்முக்கு வந்து ஹோல்டு பண்ணலாம். பட் அந்த டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறதையும் பார்த்துடலாம். Nifty ஓவராலாக எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நான் அந்த லெவல்லேருந்து மாற விரும்பலை. அதே சுருதி தான், அதே பல்லவி தான், அதே ரிதம் தான், வேற என்ன இருக்குது, அது எல்லாமே அதே தான். Twenty five thousand one hundred to one hundred ஃபிஃப்டிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோனுங்க. அதுக்கு மேலே Nifty வந்து க்ளோஸ் ஆச்சு, twenty five thousand one hundred ஃபிஃப்டிக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா ஃபர்தராக ரேலி இருக்கும். சப்போஸ் மறுபடியும் இங்கேருந்து ஒரு you turn அடிக்குது அப்படின்னா twenty four thousand eight hundred வரையும் வருங்க. இதே தான் பார்க்கலாம் நாளைக்கு Market எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ஸோ Market எல்லாமே வந்து ஏதாவது ஒரு நியூஸுக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்குது. ஏதாவது ஒரு நியூஸ் வந்துச்சு அப்படின்னா, அதாவது பாசிட்டிவ் நியூஸ் வந்தால் மெதுவாக தான் ஏறும், ஆனால் நெகட்டிவ் நியூஸ் வந்துச்சுன்னா வேகமாக ஏறுங்க. ஓகேங்களா? ஏன்னா செல்லர்ஸ் தான் வந்து Market இல் வந்து எப்போவுமே வந்து பவர் அதிகம், பையருக்கு வந்து அதிகமாக பவர் கிடையாது. ஓகே, இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற டைம் வந்து பார்க்கும்போது எயிட் ஓ கிளாக் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆக்சுவலாக வந்து கேமரா வந்து சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு, அதை ரெக்டிஃபை பண்ணி இப்போ தான் கொஞ்சம் சரியாக இருக்குது. பட் இதே நான் வந்து எடிட் பண்ணால் தான் தெரியும் அதனுடைய அவுட்புட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இல்லை அப்படின்னா புதுசாக கேமரா வாங்கி தான் ஆகணும். அதே மாதிரி மைக்கும் ப்ராப்ளம் பண்ணிட்டு இருந்துச்சு. புதுசாக ஒரு மைக்கு வந்து ஆர்டர் பண்ணிட்டேன் அமேசானில். அது பார்த்தா இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு தான் டெலிவரி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து ரொம்ப காஸ்ட்லியான mic, thirty thirty five thousand nearly வந்து வருது. ஸோ இது வந்து சும்மா சாதாரண மைக்கு தான். இந்த மைக்கு வந்து காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் தான். ஜஸ்ட் ஒரு இதுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன், இது ஒரு ஓப்பன் ஆகிற வரையும். டென்த்து ஜூன் எஸ் அப்டேட் ஆயிடுச்சு. எஃப்ஐஸ் ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி வந்து பை பண்ணிக்கிறாங்க. பட் இன்னைக்கு வந்து சம் பிளாக் டீல் நடந்திருக்குது. அதாவது டிமார்ட்டில் கூட செவன் ஹண்ட்ரட் க்ரோருக்கு வந்து பிளாக் டீல் நடந்திருக்குது. டொமஸ்டிக் ஆயிரத்தி நூற்றி பதிமூணு கோடிக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா, ரைட். வேற என்ன இம்பார்ட்டன்ட் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நாளைக்கு யூஎஸ்ல வந்து Inflation வருது, சிக்ஸ் ஓ கிளாக் வருது. Inflation வந்ததுக்கு அப்புறமே நாளைக்கு வந்து நான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன், அதெல்லாம் எப்படி வருது அப்படின்ட்டு. டூ பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் ப்ரீவியஸாக இருக்கிறது, இப்போ expectation two point five percent. So slightly வந்து ஹையாக தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே வந்துச்சுன்னா அது வந்து ஒரு வீக்காக இருக்கும். டூ பாயிண்ட் ஃபைவ் கீழே வந்துச்சு அப்படின்னா பெட்டராகவே இருக்கும். ஓகேங்களா, ரைட். டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். அதான் Nifty பாருங்கள், மறுபடியும் வந்து இந்த ரெண்டு நாளாக பாருங்கள், ஓப்பன் ஆன இடத்துல இருந்து கீழே இறங்கி க்ளோஸ் ஆயிருக்குது. இன்றைக்கி அதே மாதிரி தான் ஓப்பன் ஆன இடத்துல இருந்து கீழே இறங்கி தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது Market ஏறி தான் இருக்குது. இன்றைக்கி ஒரு பாயிண்ட்டு, எஸ்டர்டே வந்து ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸு. பட் ஓப்பன் ஆன இடத்துக்கு கீழே க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா அது வந்து ரெட் கேண்டில் தான் வந்து இண்டிகேட் பண்ணும். இப்போ ரெண்டு நாளாக வந்து ரெட் கேண்டில் தான் வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓகே, இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நான் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலுக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand one hundred fifty, one hundred ஃபிஃப்டிலேருந்து one hundred sixty five, அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா ஃபர்தராக நல்லாயிருக்கும். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது twenty five thousand eighty, twenty five thousand எயிட்டிக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா twenty five thousand fifty. Suppose twenty five thousand ஃபிஃப்டிக்கு கீழே வருது அப்படின்னா twenty four thousand nine hundred eighty. ஓகேங்களா. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது fifty six thousand seven hundred fifty, அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா fifty six thousand nine hundred, then fifty seven thousand. Support அப்படின்னு பார்க்கும்போது இங்கே பாருங்கள், அதாவது இதுதான் சப்போர்ட்டு. சாரி, லைன் வந்து கரெக்டாக போடுறேன். இதுதான் வந்து support fifty six thousand five hundred. Fifty six thousand five ஹண்ட்ரடுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா fifty six thousand one hundred வரையும் கூட வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா. OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தவரையும் கால் சைடு தான் வந்து ஸ்லைட்லி ஹை OpenInterest இருக்குது ஓவராலாக. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட்ல ஸ்லைட்லி ஹை OpenInterest இருக்குது, then twenty five thousand two hundred. Put side சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. ஓகேங்களா. இது எல்லாமே வந்து அதனுடைய இம்பேக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா.